வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக மத்திய நான்காம் பகுதி மற்றும் ஐந்தாம் பகுதி கழகம் சார்பாக பகுதி கழக செயலாளர்கள் ரவிராஜ், எம் ஜி ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் கழக நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டைகளை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜூ எம்எல்ஏ வழங்கினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, எம் எஸ் பாண்டியன், அண்ணாதுரை, ப குமார், சக்தி மோகன், V P R Selvakumar, Joseph Thanuslas, Mahendran, Gnanasekaran, Pudur Abuthahir, Thideer Nagar Bala, Niranjan உட்பட வட்ட கழக செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அப்பாவுடைய நாணயம் வெளியிடுறோம், நீங்க வாங்க, நீங்க அண்ணா வந்து கலந்துக்கங்க அண்ணாமலை அப்படின்னு கேட்டார். உடனே ஓடோடி சென்றாங்க. ஓடோடி சென்று வந்து, ஐயா மூத்தவர், என் வயதை காட்டிலும் பார்த்தா அரசியல் அனுபவம் கேட்டா முட்டை முட்டை அவன் இங்க இல்லையே வந்தா நானே ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு போட்டிருக்கேன், நீங்க பாருங்க, அதுல பாருங்க, அவன் இங்க இல்ல, டெல்லி லண்டன்ல இருக்கான். இன்னைக்கு சன் டிவிலையும் கூட பேட்டி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா அவன் ஓடோடி சென்று அந்த விழாவில் கண்டு கலந்துக்கிட்டு என்ன சொல்றான் பாருங்க. ஒரு வயது முதிர்ந்தவர், தமிழ்நாட்டுக்கு பாடுபட்ட தலைவர், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய நாணயம் வெளியிடும் போது நான் என்னை கூப்பிடும் போது நான் போகாம இருக்கலாமா? நான் போய் அவரை பற்றி பெருமையா பேசிட்டு வந்தேன். இதுல என்ன தப்பு? இது என்ன எடப்பாடியாருக்கு என்ன இருக்குன்ற? எப்ப எங்களுக்கு நூறு இல்லப்பா, நீ பேசுனேன் நேற்று வரைக்கும் வீராப்புக்கார மாதிரி இந்த வடிவேலு மாதிரி சூனா பானா விடாத விடா அப்படின்னு சொல்லுவான். ஒரு இடத்துல அடி வாங்கிட்டு யாரும் பார்க்கலையே அப்படின்னு முன்னும் முன்னும் பார்ப்பான். பார்த்துட்டு என்ன செய்வான்? ஏய் நம்ம கேரக்டர் விடக்கூடாது, விடுறா, அவன் தானே அடிச்சான், யாரும் பார்க்கல, விடுறா விடா சுடாப்பா வா போலாம் அப்படின்னு சட்டையை தூக்கிட்டு போவான். அது மாதிரி காலரை தூக்கி விட்டுட்டு அங்க பேசிட்டு வந்து கொஞ்சம் கூட ஈரங்காயம்ல திரும்ப ஒரு அன்னைக்கு பாரதிய ஜனதாவோட மீட்டிங், அதுல என்ன பேசுறாரு இருந்தாலும் எப்படியோ மரியாதை வரும், எப்படிப்பா தமிழ்நாட்டுக்காரனுக்கு அரசு, நான் எங்க என்னதான் என்னை அடக்குனாலும் தெரியும், அடக்கி வச்சா கூட வரமாட்டேங்குதுங்க மரியாதை வரும். அந்த ஈரங்காய் அவரை வாழ்த்தி பேசிட்டு அந்த விழாவில் வாழ்த்தி பேசிட்டு அன்னைக்கு சாயங்காலம் பாரதிய ஜனதா மீட்டிங், மலரு நல்லா கவனி, அங்க வந்து என்ன இருந்தா அங்க வந்து மீட்டிங்ல என்ன பேசுறாருன்னா பேசுறான் அந்த பாரதிய ஜனதா, இந்த ரெண்டு கழகங்களை ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இருக்கோம். ரெண்டு கழகங்கள் ரெண்டு கழகங்களும் ஊழல் பேர்வாளிகள், நாட்டை குட்டிச்சோறு ஆகிட்டாங்க தமிழ்நாட்டை அப்படின்னு திமுக அண்ணா திமுக பேசுறாங்க. என்னங்க நியாயம்? இப்படி எல்லாம் பேசுறாங்க, இப்படி எல்லாம் அரசியல் தலைவர். இதுல வேற அவன் இளைஞர்ன்றான். ஏன்னா உனக்கே ஐம்பது வயசு ஆகும், அவனு இளைஞர்னு சொல்றான். சரி வச்சுக்க, நீ இளைஞர். இப்படிப்பட்ட இளைஞர்னா நாடு நாளைக்கு குட்டிச்சவராயிராதா? ஒரு நிரந்தரமான கொள்கை இல்லையே. அண்ணாவை பற்றி இழிவாக, இஸ்லாமியை பற்றி இழிவாக, அந்த மதத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி உனக்கு என்ன அரசியல் தியாகம் இருக்கு? அரசியல் அடிபட்டிருக்கியா? உதப்பட்டிருக்கியா? ஜெயிலுக்கு போயிருக்கியா? மக்களுக்காக போராட்டம் நடத்திருக்கியா? மத்தியில் ஆளுகிற ஆட்சி அதிகாரம் கையில இருக்கு. அதிகாரம் கையில இருக்குன்றதுக்காக நீ இந்த சொன்னீங்களே ஒன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, அப்புறம் தாசில்தார் வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா ஊரே போய் ஒப்பாரி வைக்குமா? எப்படி ஊரே போய் ஐயோ ஐயா நம்ம நாய்க்கு செத்து போச்சாமே வளர்த்த நாய் அப்படின்னு வாங்க. நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. அதே தாசில்தார் செத்து போயிட்டு வச்சுக்கோங்க, இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மண்டையை போட்டாருன்னா எவ்வளவு போகணும். அது மாதிரி ஆட்சி அதிகாரத்தை விட்டு நீ இறங்குனேன்னு வச்சுக்க, அன்னைக்கு இருக்கு போ உனக்கு வாப்பு, உனக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாப்பு வைப்பான்.
நீ அதிகாரத்தில் இருக்கிறன்னு சொல்லிட்டு ஒய்யார ஐயாவுக்கு நாய் ஒய்யாரத்துல இருந்து நீ பேசுற மாதிரி பேசுறது சரியில்லை அப்படின்னு தான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு வேற எந்த கால் போட நாங்கன்னா அவர் ஆடவா திருடிட்டோம்? இல்லை, அவர் ஆடை திருடலப்பா அப்பா, நாங்கள் ஆடை திருடு அந்த பார்ட்டியே கிடையாது. இந்த திருட கள்ள பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து ஊரா மக்களை ஏமாத்தி உடையில போறோம்னா நீ எங்கன்னா பாரதிய ஜனதாவில தான் இருக்கான், பாரதிய ஜனதா கட்சியில தான் நிர்வாகியா இருக்கான். அது எப்ப அண்ணாமலை வந்த பிறகுதான். இது ஒரு பக்கம் இருக்கு. இவனை போய் நான் எதுக்கு போய் பேசிட்டு பேசுறதுக்கு ஒரு தகுதி தராதரம் இல்லாதவங்க இன்னைக்கு அந்த கட்சியை பொறுத்தளவுக்கு இந்த ஏழு கடல் தாண்டி அந்த காலத்துல ஒரு கதை போட்டு படிச்சிருக்கீங்களா? ஏழு இந்த உன்னுடைய வீடு எங்க இருக்குண்டா இதுல கூட மாறி ஓட்டு போடுவாங்க. அந்த பத்து நம்பர் தெருவு தவிர மற்ற தெருவுகள் எல்லாம் ஓட்டு போடுவாங்க. ஆனா எந்த காலத்திலும் மறக்க மாறாதையா மாறாது, இந்த மக்களுடைய மனம் மாறவே மாறாதுன்ற மாதிரி இந்த காஜிமார் தெரு மக்கள் பார்த்தா எப்ப பார்த்தாலும் சரி ஏதாச்சும் பேசி இங்க ஏதாச்சும் அந்த நேரத்தில் பேசி ஓட்ட வைக்கிறாங்க, என்னன்னு தெரியுது. அதனால வளர்ந்துருக்க அந்த பகுதி. சரி, காலங்காலமாக ஓட்டு போடுறீங்க. இந்த பகுதியில் இந்த சந்துல ஒன்று அடி ரெண்டு அடி சந்து மூணு அடி சந்து, அந்த சந்துல சாக்கடை ஓடுதே, அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இந்த தொகுதி எம்எல்ஏ மந்திரி தானே, அந்த மந்திரி செஞ்சாரா? சரி, இந்த கவுன்சிலர் திமுக தானே, அவர் செஞ்சாரா? ஏப்பா அப்படி போட்டு போடுறீங்கன்னு எங்களுக்கு சொல்ல முடியும். மற்ற இடத்துல நாங்கள் ஓங்கி இருந்து பேசிடுவோம், இங்கே இருக்கிற மாமா கிட்ட பேச முடியும், பேசணும்னா சங்கடமாக போயிடலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, எங்கள் தலைவர் வந்து இஸ்லாமியர்களை உயிராக நினைத்தவர். ஆனால் கட்சி ஆரம்பிக்கும் முதலே இந்த இஸ்லாமியர்களை தான் உயிராக பாவித்தவர். நீ தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரணுன்றது கனவுலையும் நடக்காது, கனவுலையும் நடக்க போறது. என்னைக்கு கடல் வத்துவது, என்னைக்கு கொக்கு மீன் பிடிப்பு சாப்பிடு மீன் பிடித்து சாப்பிடுறது. ஆனா கடலும் வத்த போறதில்லை, கொக்கு மீன் திங்க போறதில்லை, கொக்கு குடல் வத்தி சாவதுதான் மிச்சம். அப்படித்தான் ஆக போகுது. எனவே அதெல்லாம் நினைக்காத தம்பி, தம்பி பயங்காத, நீ போய் நல்லா படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புத்தியோடு ஆண்டவா எனக்கு இனிமேல் நல்ல புத்தி கொடு, நான் போகும்போது தமிழ்நாட்டுக்கிட்ட பேசும்போது பார்த்து பராம பேசணும். இந்த தமிழ்நாட்டுக்கு மக்களுக்குன்ற ஒரு கலாச்சாரம், இங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது.
முஸ்லிம் இஸ்லாமியர்களா நாங்கெல்லாம் மாமான்னு சொல்லுவோம். சில பேர் சகோதரன் வாங்க, நாங்கள் மாமாக்கள் மிச்சின அப்படி இப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு எங்க பசும்பொன் தேவரையாவுக்கு பாலூட்டி வளர்த்தது ஒரு இஸ்லாமிய தாய். அதனால அந்த அதுக்காக நாங்க மாமா மாமான்னு சொல்றது எங்களுடைய கடமை. நாங்க அப்படிதான் சொல்லுவோம். இப்படி நாங்க மாமா மச்சனா பழகிட்டு இருக்கோம். இங்க வந்து உன் பருப்பு வேகாது. எனவே அதை விட்டுட்டு நம்ம பங்காளி பயில உட்காந்துக்கிறோம். ஏப்பா நான் இங்க கேட்கிறேன், நீங்க ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு, விடியல் தருவோம் விடியல் தருவோம்னு சொன்னீங்க. என்னப்பா விடிஞ்சிருக்கு தமிழ்நாட்டுக்கு? என்னத்தை தான் செஞ்சிருக்கீங்க உங்க ஆட்சியில? என்ன திட்டம் கொண்டாந்துருக்கீங்க? மக்கள் சுபிட்சமா வாழ்றாங்க, மக்களுக்கு பாலாறும் தேனாறு ஓடுதா? அதிமுக ஆட்சி பத்து வருஷத்துல மிகப்பெரிய மோசமான ஆட்சி. விலைவாசலாம் ஏறி கரண்ட் கட்டாயி எப்ப எப்ப மின்சாரம் வரும், எப்ப மின்சாரம் போகும் என்ற நிலை இருந்து அப்ப இருந்து நாங்கள் கட்டணத்தை உயர்த்திருந்தோமா? மாணவ செல்வங்களுக்கு எதுவும் கொடுக்கலையா? பெண்களுக்கு எதுவும் செய்யலையா? இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய எப்படி கேடு கட்டன நாங்க எங்க எங்க மடி நிறைஞ்சா போதுங்க நாங்க வாழ்ந்தோமா? நாங்க ஆட்சி செய்தோமா? கண் பசுமையான நினைவுகளை நீங்க நினைச்சு பாருங்க. நான் முதல்ல சொன்னோம் இஸ்லாமியருக்கு மட்டும் செஞ்சோம். ஏங்க, தனி ஒரு மனிதனுக்கு உழவின் உணவு இல்லை என்றால் ஜெகத்தினை அழித்துள்ளார் பாரதியார். சொன்னாரா இல்லையா? பாரதியார் சொன்னார்.